கும்பராசினியர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம் உங்கள் ராசியில சனி வக்ரமதி சொந்த வீட்டில் செஞ்சரிச்சு இருக்காங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காரு ராசிக்கு நாலாம் இடத்துல குரு ரிஷபராசியில் இருக்காங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் கடகராசியில் இருக்காரு ஏழாம் இடத்துல புதன் சுக்கரன் சிம்ம ராசியில் இருக்காங்க எட்டாம் இடத்துல கேது கன்னீராசியில் இருக்காங்க இதுதான் ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதிக்குண்டான கிரகநிலைகள் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி பாருங்கள் சூரியனோட பயிற்சி நடக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் வக்கரமை கடகராசிக்கு வருவார் இருபத்தி நாலாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி சுக்கரனோட பயிற்சி நடக்கும் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் ஏன்னா உங்களுக்கு ஜென்மசனி போயிட்டு இருக்குங்க ஏழரை சனியில் ஜென்மசனி போயிட்டுருக்கு கும்பராசினியர்களே கஷ்டத்தில் தான் இருக்கீங்க இருந்தாலும் ஒத்துக்குவாங்க மன உளைச்சல் இருக்கீங்க கஷ்டத்தில் இருக்கீங்க குடும்ப பிரச்சனை இருக்கு பண பிரச்சனை இருக்கு மன உளைச்சல் அதிகமா போயிட்டு இருக்கு உங்களுக்கு வாழ்க்கை இப்படிதான் போயிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆரம்ப பகுதியில தான் உங்க வாழ்க்கை அப்படிதான் போயிட்டு இருக்கு அதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டை நட்சத்திரக்காரங்க சதய நட்சத்திரக்காரங்கெல்லாம் கடுமையான பாதிப்புன்னு இருக்கீங்க இந்த வருடம் போராட்டத்தை நேசத்திரக்காரங்களுக்கு பாதிப்பு வரும் கவனமா இருக்கணும் சரிங்களா உங்க ராசியில சனி இருக்காரு வக்கர நிலையில் இருக்கார் மனக்குழப்பம் குழப்பத்தை கொடுத்துருவாரு சனி அது வக்கர மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே கும்பராசி நேரில் நிதானமாக செயல்படக்கூடியவங்க பொறுமசாலி அப்போ பண்ணனால கொஞ்சம் வேகமாக செயல்பட ஆரம்பிக்கிறீங்க என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் கொஞ்சம் அவசரப்படுறது ஆத்திரப்படுறதெல்லாம் மண்ட்ருக்கு உங்களுக்கு அமைதியாக இருங்க போகப்படாதீங்க அமைதியாக இருங்க பொறுமையாக இருங்க ஏன்னா சனி வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் துடிப்பாக செயல்பட வைப்பார் சரிங்களா கொஞ்சம் வேகமாக செயல்படுறதுனால சில விஷயங்கள்லாம் நடக்கும் அதனால் கவனமாக இருக்கணும் பொறுமையாக இருங்க அவசரப்படக்கூடாது யாரையும் நம்பாதீங்க யாரையும் இருங்க பொறுமையாக இருங்க முதல் இப்போ ரெண்டாம் இடத்துல வேறு ராகு உங்களுக்கு பண பிரச்சனை வேறு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு குடும்பத்தில் நிம்மதி கிடையாது சரியான தூக்கம் கிடையாது அதுதான் உண்மை கும்பராசி நேர்கள் இப்போ பல மாதம்னு ஆச்சு சொல்லிடலாம் பல மாசமா கும்பராசி நிம்மதியான தூக்கமே கிடையாது ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காது பொருளாதார விஷயத்தில் கவனமாக இருக்கும் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் குடும்ப விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க உங்களுக்கு நேராக சரியில்லைன்னா நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகணும் சரிங்களா இப்போ வாக்குவாதம் பண்ணுறது விதனவாதம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கார் செவ்வாய் குரு சேர்ந்துருக்காருங்க குருமகள யோகம் இதுவரை உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான் ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க பூமி சார்ந்த துறையில் இருக்கவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்க காவல்துறையில் இருக்கவங்க இன்ஜினியராக இருக்கவங்க இதெல்லாம் இந்த மாதம் ஓரளவு கொஞ்சம் நல்ல ஒரு மாதம்னு சொல்லிடலாம் சமாளிப்பீங்க இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு வந்து பாருங்க சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கார் அவர் வந்து ஏழாம் ஏழாம் இடத்துக்கு வருவார் ஆரம்ப பகுதியில் கண கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு திருமண வாய்ப்பு கூட உங்களுக்கு கைகூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்த சூரியன் ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு உண்டான நல்ல வாய்ப்பு திருமண வாய்ப்பு கைகூடி வரும் வரண் தேடிட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வரம் தேடி வரும் ஜென்மசனியில் கல்யாணம் நடக்கும் மேக்சிமம் பாருங்கள் ஏழரை சனியில் சனியில் அந்த சனியில் தான் ஒரு சில பேத்துக்கெலாம் கல்யாணம் நடந்திருக்கும் ஏழரை சனியில் கல்யாணம் நடக்கும் அஷ்டம சனி தான் சில தடங்களையும் பிரச்சனை கொடுக்கும் ஏன்னா ஏழரை சனியில் திருமணம் நடக்கும் திருமணம் பண்ணலாம் ஏழரை சனியில் மேரேஜ் பண்ண தப்பு கிடையாது ஏழரை சனியில் தான் மேக்சிமம் ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் நடக்கும் உங்களுக்கு பாருங்கள் குரு நாலாம் இடத்துல இருக்க நல்ல ஒரு அமைப்பு தான் இப்போ அம்மாவுக்கு உடம்புல ஆரோக்கியத்தில் ஏதோ பிரச்சனை இருந்தால் கூட அது கொண்டு நிவர்த்தி ஆகும் நாலு குரு இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு வீடு வாங்குறது நிலம் வாங்குறது சொத்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுறது லேண்ட் வாங்குறது இதுக்கெல்லாமே ஒரு உங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம் சரிங்களா ஏன்னா கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் திருச்சல் இருக்குங்க அலைச்சல் திருச்சல் மன உளைச்சல் மனக்குழப்பம் இருக்கு யாரையும் நம்பாமல் பொறுமையாக இருங்க எந்த பிரச்சனையும் வராது அமைதியாக இருந்தீங்கனாலே பொறுமையாக இருந்தீங்கனாலே எந்த பிரச்சனையும் வராது சரிங்களா கேது எட்டாம் இடத்தில் இருக்கார் அது உங்களுக்கு குருவோட பார்வை கேது வந்து எட்டாம் இடத்தை பா எட்டாம் இடத்துலேருந்து குருவோட பார்க்குறதும் வெளிநாடு போகிறது வெளிமாநிலம் போகிறது அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குங்க வேலை விஷயமே வெளிநாடு போகிறேன் வெளி மாநிலம் போகிறேன் எங்களுக்கு இந்த காலகட்டம் ஒர்க் அவுட் ஆகுமாங்க சார் கேட்குறாங்க ஒரு சில பேர் ஒர்க் அவுட் ஆகும் வெளியூர் போகிறது வெளி மாநிலம் போகிறது இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான் அந்த காலகட்டம் சரிங்களா கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க சூரியன் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்தால் கூட இப்போ அந்த காலக்கட்டங்களில் கூட்டுத்தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும் பிஸ்னஸில் பெருசாக முதலீடு போடக்கூடாது அவசரப்பட்டு தொழில் இறங்கிடக்கூடாது கவனமாக இருக்கணும் ஏன்னா கும்பராசினியர்களுக்கு இப்போ தொழில் ஆரம்பிக்கவே கூடாது அது இந்த மாதமெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்கள் சுத்தமாகவே ஆரம்பி ஆரம்பிச்சிட ஆரம்பிச்சிடாதீங்க ஏற்கனவே சொந்த தொழில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் சுமாராக போயிடும் இப்படி சமாளிப்பீங்க அது பிரச்சனை கிடையாது இப்போ பாருங்க இந்த மாதம் செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்து செவ்வாய் யாரு உங்களுக்கு மூணாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி அவர் வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு பந்துடுறாரு சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கும்ங்க அது உங்களுக்கு பத்தாம் இடத்து குருவும் பார்க்குறாரு குரு பத்தாம் இடத்தை பார்க்கறது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க ரன்னிங் லெக்சர் பிஸ்னஸ் சரியா மாட்டேங்குது பணப்பற்றாக்குறை இருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களால் சமாளிக்க முடியல இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க அவங்களுக்கு இந்த மாதம் ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கும் ஏழரை சனி உங்களுக்கு போயிட்டுருக்கு சனி போயிட்டு இருக்குங்க மனப்பழப்பம் மன அழுத்தம் யாரோ உங்கள் மேலே உட்காந்த மாதிரியே இருக்கும் உடம்புல யாரோ தூந்த மாதிரியே இருக்கும் வெயிட்டாக ஃபீல் பண்ணுவீங்க டயர்டாக இருக்கும் உடம்பு சரிங்களா அதனால் வந்து யாரையும் நம்பாதீங்க ஏன்னா அது சனியோட தாக்கம்னால தான் எல்லாம் நடக்குது சனி வந்து குழப்ப குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பிளானட்டு சனிதான் ஏன்னா இருள் கிரகம் அந்த கிரகம் உங்கள் ராசியில் உடம்பு மேலேயே இருக்குதுன்னு அர்த்தம் அப்போ சில குழப்பத்தை கொடுப்பேன் தடுமாற்றத்தை கொடுப்பேன் அதனாலதான் முன்னாடி உங்களுக்கு சொன்னேன் யாரையும் நம்பாம பொறுமையாக இருங்க சரிங்களா அவசர முடிவு எடுக்காம இருங்க உங்களுக்கு மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பத்தாம் இடத்தை பார்க்கறது அது ஒரு சரி நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருக்கவங்க முக்கியமாக சொல்லப்போனா லவ் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமா இருங்க பிஸ்னஸ் கூட்டு தொழில் நான் ஆரம்பிக்க போகிறாங்க சார் நான் கூட்டு போய் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கோம் கவனமாக இருக்கணும் பண்ணக்கூடாது லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குள்ள ஒரு சில பேருக்கு பிரச்சனை வரும் ஒரு சில பேர்த்துக்கு கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது குடும்பத்தில் நிம்மதி கிடையாது பிரச்சனை இருக்குது ஒரு சில பேர்த்துக்கு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க ஆனால் இந்த மாதம் வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது வேலைக்காக முயற்சி பண்ணுங்கள் நல்லாயிருக்கும் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி புதுசாக பணத்தை போட்டு முதலீடு போட வேண்டாம் ஏற்கனவே பிஸ்னஸ் இருக்கவங்க ரன் இருக்கவங்க அளவாக முதலீடு போடுங்க ஒரு சில எல்லாம் உங்களை தூண்ட வைப்பாங்க ஆசை வரத்தை காமிச்சு மோசம் பண்ண இதெல்லாம் சொல்கிறாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி சில எல்லாம் போய் மாட்டிக்குவீங்க அளவா முதலீடு போடுங்க புதுசாக ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பிக்கவே கூடாது அதெல்லாம் ஜென்மசனி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் சரிங்களா இந்த மாதம் கும்பராசி நேர்கள் மனக்குழப்பம் அப்படி இப்படின்னு இருந்தா கூட ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும் நம்ம சூப்பர்னு சொல்லிட முடியாது ஏன்னா உங்களுக்கு ஏழ்ரை சனி போயிட்டு இருக்கு சமாளிப்பீங்க பிரச்சனை உங்களுக்கு இல்லாமல் பிரச்சனை உங்களுக்கு தான் இருக்கு உங்களுக்கு பிரச்சனை தான் இருக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு அதை சமாளிப்பீங்க அவ்வளோதான் சரிங்களா அதனால மனக்குழப்பம் இந்த தடுமாற்றம் இந்த குழப்பம் இதெல்லாம் வரும் அதனால தியானம் யோகா மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் இறங்கிடுங்க சரிங்களா மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும் சரிங்களா இறை வழிபாடு பண்ணுங்க குலதெய்வ அணுக குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் இஷ்டதெய்வ வழிபாடு பண்ணுங்க கண்டிப்பாக இந்த காலத்தையும் நீங்கள் கடந்து வருவீங்க சரிங்களா பொறுமையா இருங்க இந்த ஆகஸ்ட் மாதம் பொறுமையா இருக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும் அவசரப்படக்கூடாது ஜாக்கிரதையா இருங்க சரிங்களா உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபத்தி போகுது கோச்சார பலன்னு நம்ம ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கோம் உங்க பிறப்பு ஜாதகத்துல என்ன தசா புத்தி போயிட்டு இருக்கு எதை அனுபவிச்சு என்ன நீங்க அனுபவிக்க போறீங்க இனிமேல் உங்க லைஃப்ல என்னென்னலாம் நடக்கும் நீங்க என்ன நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரமா சதி நட்சத்திரமா இல்ல போராட்டாதி நட்சத்திரமா என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்தீங்க உங்க வயசு என்ன என்ன ஏஜ்ல இருக்கீங்க அதுதாங்க முக்கியம் இப்ப வயசு கம்மியா இருக்கவங்களுக்குலாம் பாருங்க லவ் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு மிடில் ஏஜ்ல இருக்கவங்களுக்குலாம் பாருங்க திருமணத்துல பிரச்சனை ஒரு சில பேருக்குலாம் குடும்பத்தில் பிரச்சனை ஒரு சில பேருக்கு பண பிரச்சனை மனசு நிம்மதி இல்லை சரியா தூங்க முடியல முன்னால பணப்பிரச்சனையால நடு ரோட்டுக்கு வந்தவங்களும் அதிகமாக இருக்காங்க அதிகமாக அதிகப்படியான கும்பராசினியர்கள் பணப்பிரச்சனையால் நடு ரோட்டுக்கு வந்தவங்களும் ஜாஸ்தி நான் ஒரு ஜாதகம் ஒரு சில ஜாதகம் வரும்போதே தெரியுது சரிங்களா அதனால் என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கீங்க என்ன அனுபவிக்க போகிறீங்க உங்கள் லைஃப் எப்படி இருக்கும் என்ன கருமாவில் பிறந்திருக்கீங்க உங்க ஏஜ் என்னங்க அதை முக்கியம் நல்ல கருமாவோ கெட்ட கருமாவா இனி லைஃப்பில் என்னன்னால் நடக்கும் எப்போ செட்டில் ஆவீங்க உங்கள் தலையில எப்போ மாறும் எப்போ நல்லா இருக்க போகிறீங்க எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய கிரகங்கள் தசாபுத்தி தான் பதில் சொன்னோம் சரிங்களா உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்குவோம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி